Hi hello friends, welcome back. இன்றைக்கி நம்ம ரொம்பவே டேஸ்ட்டாகவும் ஈஸியாகவும் செய்யக்கூடிய வாழைப்பழ payasam எப்படி செய்யலாம் தான் பார்க்கணும். ஃபஸ்ட்டு இந்த ரெசிபி செய்கிறதுக்கு வந்து நம்ம வாழைப்பழத்தை வந்து வேக வைக்கணும். அதுக்கு வந்து நான் ஒரு மூணு nendran பழம் வந்து எடுத்துக்கிட்டேன். இது வந்து ஒரு கேரளா ரெசிபினால நம்ம வந்து nendran பழம் வந்து பயன்படுத்துகிறோம். அதை தவிர்த்து மற்ற பழங்கள் வந்து நீங்கள் பயன்படுத்துனீங்கன்னா டேஸ்ட் வந்து கண்டிப்பாக வந்து மாறும். ஏன்னா nendran பழத்துக்கு வந்து ஒரு புளிப்பு கலந்த இனிப்பு டேஸ்ட் இருக்கிறனால அது payasam ரெடியாகி வரும்போது ரொம்பவே சூப்பராக இருக்கும். நீங்கள் மற்ற பழத்தை வந்து நீங்கள் பயன்படுத்தினீங்கன்னா அந்த டேஸ்ட் வந்து உங்களுக்கு வந்து கண்டிப்பாக கிடைக்காது. அதனால் முடிஞ்ச அளவுக்கு nendran பழம் வந்து பயன்படுத்திக்கோங்க. நம்ம nendran பழத்தை வந்து வேக வைக்கிறதுக்கு வந்து ஒரு கடாயில் வந்து ஒரு ரெண்டு கப்பு தண்ணி சேர்த்து ஒரு பத்து நிமிஷத்துக்கு மூடி போட்டு வேக வச்சிருக்கோம். மறக்காமல் மூடி போட்டு வேக வைங்க, அப்போ தான் சீக்கிரமாக வேகும். இது வெந்துருச்சு நீங்கள் கண்டுபிடிக்கிறது எப்படின்னா நல்லா வந்து வாசனை வர ஆரம்பிக்கும் ஒரு பத்து நிமிஷம் கழிச்சு. அதே நேரத்தில் உங்களுக்கு இந்த வெளியே இருக்க தோல் பகுதியும் நல்லா பிரிஞ்சு வர ஆரம்பிக்கும். அப்படின்னாலே பழம் நல்லா வெந்துருச்சுன்னு அர்த்தம். பழம் வெந்தக்கப்புறமா ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிட்டு இதை வந்து ரூம் டெம்பரேச்சரில் வந்து ஆற வச்சிருங்க. அதுக்கப்புறம் இதை கட் பண்ணி நம்ம எடுத்துக்கலாம். அந்த நேரத்தில் வந்து நம்ம வந்து தேங்காய் பால் வந்து ரெடி பண்ணிக்கலாம். தேங்காய் பால் ரெடி பண்ணுறதுக்கு வந்து நான் ஒரு அரை கப்பு துருவன தேங்காய் வந்து மிக்சர் ஜாரில் வந்து சேர்த்துக்கிட்டேன். அது கூடவே ஒரு முக்கால் கப்பு வந்து தண்ணியும் சேர்த்துக்கோங்க. நம்ம ஒரே ஒரு தடவை அரைச்சி ஒரே ஒரு தடவை வந்து தேங்காய் பால் எடுத்தால் போதும். ரெண்டு மூணு தடவை எடுக்க தேவையே இல்லை. ஒரு தடவை இதை வந்து நல்லா மிக்சர் ஜாரில் வந்து அரைச்சி எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறமா இந்த மாதிரி அரைச்சக்கப்புறமா நம்ம இதை வந்து நல்லா வந்து வடிகட்டி நம்ம எடுத்துக்கலாம். நம்ம வந்து ஒரே ஒரு தடவை வந்து தேங்காய் பால் எடுத்தால் போதும். கிட்டத்தட்ட அது வந்து நம்மளுக்கு வந்து ஒரு ஒன்றரை கப்பு தேங்காய் பால் வந்து நம்மளுக்கு கிடைக்கும். அதுக்கு மேலே நம்மளுக்கு வந்து தேங்காய் பால் வேண்டாம். நம்மளுக்கு இந்த தேங்காய் பால் இந்த பாயாசத்தில் சேர்க்கறனால நல்ல ஒரு டேஸ்ட் வந்து தரும். அதே நேரத்தில் பாயாசத்தோட கன்சிஸ்டன்சியும் நல்லா கொண்டு வரதுக்கு இந்த தேங்காய் பால் வந்து ரொம்பவே உதவியாக இருக்கும். இப்போ வந்து நான் தேங்காய் பால் வந்து எடுத்துட்டேன். இதை வந்து நம்ம வந்து தனியாக வந்து எடுத்து வச்சுக்கலாம். இந்த நேரத்தில் வந்து நம்மளுக்கு அந்த வேக வச்ச வாழைப்பழம் வந்து நல்லா வந்து ஆறி இருக்கும். அதை வந்து நம்ம உரித்து அதை வந்து சின்ன சின்ன பீசஸாக வந்து நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். நம்ம இந்த பழத்தை என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா இதை வந்து நம்ம மிக்சர் ஜாரில் போட்டு அரைக்க போகிறோம். அதனால் இதை தோல் எல்லாத்தையும் உரிச்சிட்டு பழத்தை வந்து சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணிட்டு அதுக்கப்புறமா இதை மிக்சர் ஜாரில் அரைச்சி நல்லா வந்து ஓரளவுக்கு நல்ல பேஸ்ட் மாதிரி நம்ம அரைச்சி எடுக்க போகிறோம். நம்ம வந்து இதை கட் பண்ணாமே நம்ம மிக்சர் ஜாரில் நீங்கள் சேர்த்திங்கன்னா பழம் எப்போவுமே நம்ம நல்லா வேக வச்சனால அது வந்து ஓரளவுக்கு பிசு பிசுன்னு இருக்கும். நம்ம மிக்சர் ஜாரில் அரைக்கும் போதும் அது வந்து ரொம்பவே கஷ்டமாக இருக்கும். ஒரு ரெண்டு மூணு தடவை நல்ல ஒரு ஹை ஸ்பீடில் வச்சு தான் அரைச்சாதான் இது வந்து அரை வந்து நல்லா படும். இல்லைனா மிக்சர் ஜாரில் வந்து அரை வந்து சரியாக படாது. அதனால் முடிஞ்ச அளவுக்கு பழத்தை வந்து சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணிட்டு அதுக்கப்புறமா மிக்சர் ஜாரில் வந்து நல்லா வந்து அரைச்சி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி சின்ன சின்ன பீசஸாக மூணு பழத்தையும் வந்து கட் பண்ணி எடுத்துட்டேன். அதுக்கப்புறமா இதை வந்து மிக்சர் ஜாரில் போட்டு நம்ம வந்து தண்ணி எதுவுமே சேர்க்காம நல்ல ஒரு பேஸ்ட் மாதிரி நம்ம வந்து அரைச்சி எடுத்துக்கிடலாம்.
அதுக்கப்புறமா முக்கியமாக சொல்ல வேண்டியது என்னென்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, நீங்கள் பழம் எடுக்கிற பழம் வந்து ஓரளவுக்கு மீடியம் சைஸ் பழமாக எடுங்க. அதாவது நல்லா வந்து பழுத்த பழமாக வந்து எடுக்காதீங்க. ஓரளவுக்கு பழுக்கிறதுக்கு கொஞ்சம் ஸ்டேஜுக்கு முன்ன கூட்டி வந்து எடுத்துக்கோங்க. அப்போ தான் அதை அவிச்சு இந்த மாதிரி மிக்சர் ஜாரில் அரைக்கும் போது நம்மளுக்கு வந்து நல்லா இருக்கும். பழுத்த பழமாக எடுத்துக்கிட்டிங்கன்னா அது வந்து டேஸ்ட் வந்து கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும். அது வந்து நம்மளுக்கு இந்த பாயசத்துக்கு வந்து நல்லா இருக்காது. இப்போ நான் மிக்சர் ஜாரில் வந்து இதை வந்து நல்லா வந்து அரைச்சி எடுத்துட்டேன். அதுக்கப்புறம் அதை வந்து ஒரு பவுலுக்கு வந்து மாற்றி வச்சிட்டேன். இப்போ வந்து நம்ம payasam ரெடி பண்ண ஆரம்பிச்சிடலாம். அதுக்கு வந்து ஒரு கடாயில் வந்து ஒரு அஞ்சு டேபிள் ஸ்பூன் வந்து நெய் வந்து சேர்த்துக்கிட்டேன். நெய் வந்து லைட்டாக சூடாக ஆரம்பிச்சதுக்கப்புறமா நம்ம ட்ரை கிரேப்ஸ் வந்து ஒரு பதினஞ்சுலேருந்து ஒரு இருபது சேர்த்து ஸ்டவ்வை வந்து லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா வந்து இதை வந்து வறுத்து எடுத்துக்கலாம். இதை வறுத்து முடிச்சக்கப்புறமா நம்ம இதை வந்து ஒரு பவுலுக்கு வந்து மாற்றி எடுத்துக்கலாம். அதுக்கப்புறமா நம்ம அண்டிப்பருப்பு சேர்த்து அதையும் வந்து நம்ம நல்லா வந்து வறுத்து எடுத்துக்கலாம். அண்டிப்பருப்பு எவ்வளோ சேர்க்குறோன்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா அதுவும் வந்து ஒரு பதினஞ்சுலேருந்து ஒரு இருபது அண்டிப்பருப்பு வந்து நான் சேர்த்துக்கிட்டேன். அண்டிப்பருப்பு சேர்த்தக்கப்புறமா அதையும் வந்து ஒரு ஒரு நிமிஷத்துக்கு வந்து லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா வந்து வறுத்து எடுத்துக்கோங்க. நான் இப்போ சொல்கிறது எல்லாத்தையும் தனித்தனியாக வந்து வறுத்து எடுத்துக்கோங்க. ஏன்னா ட்ரை கிரேப்ஸ் வந்து வறுபடுறதுக்கு வந்து உங்களுக்கு கிட்டத்தட்ட ஒரு நாற்பது செகண்ட் தான் ஆகும். அதே நேரத்தில் நீங்கள் அண்டிப்பருப்பு வந்து வறுக்கிறதுக்கு வந்து கிட்டத்தட்ட உங்களுக்கு வந்து ஒரு நிமிஷம் ஆகும். ஸ்டவ்வை வந்து லோ ஃப்ளேமில் வச்சு ஒரு ஒரு நிமிஷத்துக்கு வந்து அண்டிப்பருப்பு வந்து நல்லா வந்து லைட் ப்ரௌன் கலருக்கு மாறுற வரைக்கும் நீங்கள் அண்டிப்பருப்பு வந்து வறுத்து எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறமா அதையும் வந்து பவுலுக்கு வந்து மாற்றி வச்சுக்கோங்க. கடைசியாக வந்து நம்ம வந்து சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி வச்ச தேங்காவை வந்து நம்ம சேர்த்துக்கலாம். அது வந்து கிட்டத்தட்ட ஒரு இருபது பீஸ் வந்து சேர்த்துக்கோங்க. தேங்காய் வந்து வறுக்கிறதுக்கு வந்து இது ரெண்டுத்தோட கொஞ்சம் டைம் வந்து எக்ஸ்ட்ரா எடுக்கும். அதனால் நம்ம இதை வந்து கடைசியாக வந்து நம்ம வந்து நல்லா வறுத்து எடுத்துக்கிட்டோம். இது மூணுத்தையும் வந்து நல்லா வறுத்து எடுத்ததுக்கப்புறமா இதை வந்து ஒரு பவுலுக்கு வந்து மாற்றி வச்சுக்கோங்க. இதை வந்து நம்ம பாயசத்தில் வந்து கடைசியாக வந்து சேர்த்துக்கலாம். இப்போ வந்து இது எல்லாத்தையும் வறுத்து முடிச்சக்கப்புறமாவும் நம்மளுக்கு வந்து எக்ஸ்ட்ராவாக நெய் வந்து கண்டிப்பாக கடாயில் வந்து இருக்கும். அந்த நெய்யில் தான் நம்ம வந்து முதல்லையே நம்ம மிக்சர் ஜாரில் அரைச்சி வச்சு அந்த வாழைப்பழத்தை வந்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட போகிறோம். நீங்கள் இந்த வாழைப்பழத்தை வந்து இந்த நெய்யோடு சேர்க்கும் போது பார்த்து மெதுவாக வந்து சேருங்க. ஏன்னா நெய் வந்து ரொம்ப சூடாக இருக்கும். நம்ம இந்த வாழைப்பழத்தை வந்து இந்த நெய்யோடு சேர்க்கும் போது அது வந்து வெளியே தெரிக்கிறதுக்கு வந்து நிறைய வாய்ப்பு இருக்குது. நெய் அப்படி வெளியே தெரிச்சிருச்சுன்னா அது வந்து நம்மளுக்கு சுற்றும். அதனால் மெதுவாக வந்து நீங்கள் அதை வந்து வாழைப்பழத்தை வந்து கடாயில் சேர்த்து அதை வந்து ஸ்டவ்வை வந்து லோ ஃப்ளேமில் வச்சு ரொம்ப வேகமாக வந்து கிண்டி விடுங்க. ஏன்னா நம்ம வாழைப்பழத்தை சேர்த்து நம்ம கடாயில் வந்து கிண்டும் போது அதை அடி பிடிக்கிறதுக்கு வந்து ரொம்பவே வாய்ப்பு இருக்குது. அதனால் ஸ்டவ்வை வந்து லோ ஃப்ளேமில் வச்சுட்டு நீங்கள் வந்து ஒரு ரெண்டு நிமிஷத்துலேருந்து ஒரு மூணு நிமிஷத்துக்கு நல்லா கிண்டி விட்டிங்கன்னா இந்த வாழைப்பழம் வந்து இந்த நெய் எல்லாத்தையும் நல்லா வந்து குடிச்சிரும். அந்த மாதிரி குடிக்கும் போது நம்மளுக்கு இந்த ரெசிபி வந்து ரொம்பவே சூப்பராக வரும். நல்லா கிண்டி முடிச்சு இது நெய் எல்லாத்தையும் நல்லா அந்த வாழைப்பழம் வந்து குடிச்சக்கப்புறமா நம்ம வந்து இனிப்புக்கு வந்து நம்ம வந்து ஜாங்கிரி வந்து சேர்த்துக்கலாம். அதாவது மண்டவளம் வந்து சேர்த்துக்கலாம். நான் வந்து சீனி வந்து நாங்கள் சேர்க்கலை, நான் மண்டவளம் தான் வந்து சேர்த்துக்கிட்டேன். சீனி சேர்க்குறதோட மண்டவளம் சேர்த்து இந்த ரெசிபி செய்யும் போது ரொம்பவே சூப்பரான டேஸ்ட்டுக்கு வரும். அதனால் நீங்களும் முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் மண்டவளமே சேர்த்துக்கோங்க. மண்டவளம் எவ்வளோ சேர்த்துருக்குன்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா ஒரு நூற்றம்பது கிராம் வந்து நான் சேர்த்துக்கிட்டேன். இரநூறு கிராம் வந்து எடுத்துக்கிட்டேன். ஆனால் நூற்றம்பது கிராம் தான் முதல்ல வந்து சேர்த்துக்கிட்டேன். பத்தலைன்னா நம்ம கடைசி வந்து சேர்த்துக்கலாம். மண்டவளம் சேர்த்து ஸ்டவ்வை வந்து லோ ஃப்ளேமில் வச்சு ஒரு ரெண்டு நிமிஷத்துலேருந்து ஒரு மூணு நிமிஷத்துக்கு நல்லா கிண்டி விட்டிங்கன்னா அப்படியே இது வந்து நல்ல ஒரு களி கன்சிஸ்டன்சிக்கு வந்து வர ஆரம்பிக்கும். நம்ம வீடியோவில் காட்டுற மாதிரி இந்த கன்சிஸ்டன்சிக்கு வந்தக்கப்புறமா நம்ம தேங்காய் பால் வந்து நம்ம சேர்த்துக்கலாம். தேங்காய் பால் சேர்க்கும் போதும் ஸ்டவ்வை வந்து லோ ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. இதிலிருந்து நீங்கள் கடைசி ரெசிபி செஞ்சு முடிக்கிற வரைக்கும் ஸ்டவ்வை வந்து லோ ஃப்ளேம்லேயே தான் வச்சிருக்கணும். ஹை ஃப்ளேமுக்கும் மீடியம் ஃப்ளேமுக்கும் மாறிட்டிங்கன்னா அது கொஞ்ச நாளும் அடி பிடிச்சிட்டுனா உங்களுக்கு டேஸ்ட்டை மொத்தமாக வந்து மாற்றி விட்டுரும். அதனால் முடிஞ்ச அளவுக்கு லோ ஃப்ளேமில் வச்சு நீங்கள் தேங்காய் பால் சேர்த்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விடுங்க. இந்த தேங்காய் பால் சேர்த்து நல்லா நீங்கள் கிண்ட கிண்ட இந்த பழம் எல்லாம் அந்த தேங்காய் பாலோடு சேர்த்து இது எல்லாம் நல்லா ஜெல்லாக ஆரம்பிக்கும். எந்த இடத்துலையும் லம்ஸ் எதுவுமே இல்லாத மாதிரி, திட்டு திட்டாக இல்லாத மாதிரி இதை வந்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிட்டே இருங்க. ஒரு ரெண்டு நிமிஷத்துலேருந்து ஒரு மூணு நிமிஷத்துக்கு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டிங்கன்னா உங்களுக்கு இந்த கன்சிஸ்டன்சிக்கு வந்து கிடச்சிக்கும். ஓரளவுக்கு இந்த திக் கன்சிஸ்டன்சிக்கு கிடச்சி லம்ஸ் எதுவுமே இல்லாத, அதாவது கட்டி கட்டியாக பழம் எதுவுமே இல்லாமல் தேங்காய் பாலோட நல்லா சேர்ந்துருச்சுனாலே நம்மளுக்கு வந்து இந்த ரெசிபி வந்து ரொம்பவே சூப்பராக வரப்போகுதுன்னு அர்த்தம். இந்த நேரத்தில் வந்து நம்ம ஸ்டவ் வந்து லோ ஃப்ளேம்லேயே தான் வச்சுருக்கோம். இப்போ வந்து நம்ம பால் வந்து சேர்த்துக்கலாம். பால் வந்து காய்ச்சின பால் வந்து சேர்த்துக்கோங்க. ஒரு லிட்டர் பால் வந்து நான் சேர்த்துக்கிட்டேன். அதாவது நம்ம சேர்த்துருக்க பழத்தை வச்சு தான் நம்ம வந்து பால் சேர்க்க போகிறோம். நான் மூணு பழம் வந்து நான் சேர்த்துருக்கேன் வாழைப்பழம். அதனால் நம்ம வந்து ஒரு லிட்டர் பால் சேர்த்தா தான் நம்மளுக்கு வந்து அந்த பாயசத்தோட கன்சிஸ்டன்சி கடைசி வரைக்கும் வந்து நம்மளுக்கு கரெக்டாக இருக்கும். நம்ம மூணு பழம் சேர்த்துக்கனால நம்ம ஒரு லிட்டர்லேருந்து ஒன்றே கால் லிட்டர் வரைக்கும் நம்ம சேர்த்துக்கிட்டோம்னா நம்மளுக்கு கன்சிஸ்டன்சி வந்து ரொம்பவே சூப்பராக வரும். நீங்கள் அதுக்கு கம்மியாக சேர்த்துக்கிட்டா வந்தால் உங்களுக்கு வந்து ரொம்ப இறுகின மாதிரி ஆயிரும். அதிகமாக சேர்த்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து தண்ணியாக இருக்கிற மாதிரி இருக்கும். அதனால் ஒரு லிட்டர் பால் சேர்த்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து கரெக்டாக இருக்கும். முக்கியம் வந்து காய்ச்சின பால் வந்து சேர்த்துக்கோங்க. காய்ச்சாத பால் சேர்த்து அது வந்து தெரிஞ்சிருச்சுன்னா நம்மளுக்கு மொத்தமாக ரெசிபி வந்து வேஸ்ட்டாக போயிடும். அதனால் காய்ச்சின பால் ஒரு லிட்டர் வந்து சேர்த்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விடுங்க. நம்ம பால் சேர்த்தக்கப்புறமா ஒரு ஒரு நிமிஷத்துலேருந்து ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு நல்லா கிண்டி விட்டாலே போதும். அதுக்கப்புறம் நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டோம்னா நமக்கு payasam வந்து ரெடி ஆயிரும். இந்த நேரத்தில் வந்து நம்ம வந்து இனிப்பு வந்து கரெக்டாக இருக்கான்னு பார்த்துக்கலாம். நம்ம முதலே வந்து நூற்றம்பது கிராம் வந்து ஜாங்கிரி சேர்த்துருந்தோம். அது வந்து எனக்கு போதலை. அதனால் நான் கூட ஒரு நாற்பது கிராம் வந்து நான் மண்டவளம் வந்து நான் சேர்த்துக்கிட்டேன். மொத்தமாக வந்து நான் நூற்றி தொண்ணூறு கிராம் வந்து மண்டவளம் வந்து நான் சேர்த்துக்கிட்டேன். உங்களுக்கு இனிப்புக்கு வந்து ஒரு நூற்றி எண்பது கிராம்லேருந்து ஒரு நூற்றி தொண்ணூறு கிராம் வந்து பார்த்துக்கோங்க. இப்போ வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா இந்த கடைசியாக நாற்பது கிராம் சேர்த்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிட்டேன். இப்போ வந்து நான் பால் சேர்த்து ஒரு ரெண்டு நிமிஷம் ஆயிருக்கு. இப்போவே எனக்கு ஓரளவுக்கு திக் கன்சிஸ்டன்சிக்கு வந்து இந்த payasam வந்து மாறிடுச்சு. இப்போ வந்து நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடணும். ஏன்னா ரொம்ப வந்து நம்ம வந்து தேங்காய் பால் சேர்த்ததுக்கப்புறமா கிண்டி விட்டுக்கிட்டே இருந்தோம்னா நேரம் ஆக ஆக ஹீட் ஏற ஏற வந்து அது இறுக ஆரம்பிச்சிடும். ரொம்ப இறுகிட்டுனா நல்லா இருக்காது. அதனால் நம்ம கடைசியாக வந்து முதலே வறுத்து வச்ச இந்த அண்டி பருப்பு, கிறிஸ்மஸ் பழம், வறுத்த தேங்காய், அது கூடவே வந்து ஒரு கால் டீஸ்பூன் வந்து ஏலக்காவும் சேர்த்துக்கிட்டேன். இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஒரு பத்து செகண்டில் வந்து ஸ்டவ்வை வந்து ஆஃப் பண்ணிடுங்க. நான் முதல்லயே சொன்ன மாதிரி ரொம்ப நேரம் வந்து நீங்கள் கிண்டி விட்டுக்கிட்டே இருக்காதீங்க ஹீட்டில் வந்து. ஏன்னா நம்ம தேங்காய் பால் சேர்த்துருக்கறனால நம்மளுக்கு கன்சிஸ்டன்சி வந்து ரொம்ப திக்காயிடுச்சுன்னா payasam குடிக்கிறதுக்கு வந்து நல்லா இருக்காது. இந்த மாதிரி ஓரளவுக்கு ஃப்ளோட்டிங் கன்சிஸ்டன்சியில் இருந்தால் தான் நம்மளுக்கு payasam குடிக்கிறதுக்கு வந்து ரொம்பவே சூப்பராக இருக்கும். இதை நீங்கள் சூடாக குடித்தாலும் ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். ஆறி ஃப்ரிட்ஜில் வச்சு நீங்கள் குடித்தாலும் ரொம்பவே சூப்பராக இருக்கும். ரொம்பவே ஒரு டேஸ்ட்டான ஒரு ரெசிபி. ரொம்ப ஈஸியாக வந்து நீங்கள் இதை வந்து செஞ்சிடலாம். நீங்கள் கண்டிப்பாக வந்து வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி ஒரு டேஸ்ட்டில் வந்து நீங்கள் வந்து payasam குடிக்கலைன்னா, வீட்டில் யாருமே குடிக்கலைன்னா கண்டிப்பாக செஞ்சு கொடுங்க. நான் இதே மாதிரி வேறு ஒரு ரெசிபியோடு உங்கள் எல்லாரையும் வந்து பார்க்குறேன். நன்றி.